வணக்கம், அனைவரும் நலமா? இப்பொழுது அஹ், பலருக்கும் இருக்கும் ஒரு கெட்ட வழக்கம் வந்து லேட் நைட் மீல்ஸ். அதாவது காலை, மதியம், இரவு உணவு எல்லாம் சாப்பிட்ட பிறகு லேட் நைட்டு உணவு அல்லது ஸ்நாக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை, கோவை இப்படி பல நகரங்களிலும் வந்து இந்த நள்ளிரவுக்கு பிறகும் திறந்திருக்கும் விடுதிகள் வந்து நிறைய இருக்கின்றன. இப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் செ செகண்ட் ஷோ சினிமா பார்த்துட்டோ அல்லது சும்மா போர் அடிச்சுட்டு ஊர் சுற்றிட்டு அல்லது வேலையிலேருந்து லேட்டாக திரும்பி அந்த மாதிரி சமயத்தில் ரொம்ப லேட்டாக நீங்கள் உணவு சாப்பிட்றது மூலமாக என்ன ஆகுதுன்னா, இரவு லைக் நான் அது ஃபோர்த் மீலெல்லாம் வந்து விளம்பரமெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கம்ப இதுக்கு நி- நிறுவனங்களில். ஸோ இந்த மாதிரி இரவு ரொம்ப லேட்டாக சாப்பிடுவதன் தீமை என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நைட்டு வந்து நீங்கள் சாப்பிட்றப்போ செரிமான பிரச்சனைகள் வந்து நிறைய வரும். ஏன்னா இரவில் வந்து நீங்கள் தூங்குவதற்கு வந்து உங்கள் உடல், நீங்கள் என்ன தான் நீங்கள் சினிமா பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னாலும் கூட தூங்குவ தூங்கும்போது உங்கள் செரிமான மண்டலம் வந்து ரொம்ப மெதுவாக வேலை செய்யும். இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த சமயத்தில் நீங்கள் உணவை வந்து நீங்கள் அதை கொடுத்தீங்க அப்படின்னா அது ஏற்கனவே களைப்பாக இருக்கும்போது அதற்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா வேலை கொடுத்த மாதிரி ஆயிரும். அப்புறம் நீங்கள் இரவில் சாப்பிடும் கலோரிகள் வந்து அதிகமாக எரிக்கப்படுவது வந்து கிடையாது. ஏன்னா நீங்கள் பெரும்பாலும் வந்து பலரும் வந்து லேட் நைட்டு உட்காந்து வீட்டிலே உட்காந்து டிவி பார்த்துட்ருக்கலாம், அல்லது இன்டர்நெட்டு அல்லது இந்த சோஷியல் மீடியா பார்த்துட்ருக்கலாம். ஸோ நீங்கள் முழிச்சிட்டு இருந்தாலும் கூட வந்து உங்கள் உடல் வந்து அந்த கலோரிகள் வந்து அதிகமாக எரிக்கப்படுவது கிடையாது. அப்படியே உட்காந்துட்டே தான் இருக்கீங்க. நீங்கள் சுறுசுறுப்பாக எந்திரிச்சு நடந்தீங்கனாலும் கூட அந்த கலோரிகள் எரிக்கப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் இது வந்து கிடையாது. தூங்குவதற்கு முன் வந்து சாப்பிடுவது வந்து ரத்த சர்க்கரை அளவுகளை வந்து மிக மிக கூடுதலான அளவில் வந்து பாதிக்கும். இதனால் சர்க்கரை வியாதி வரும் ஆ, ஆபத்தும் வந்து அதிகரிக்கும். இதய ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனை ஆ, நிறைய பிர- வரும். கொலஸ்ட்ரால் ஏறுவது மற்றும் இரவில் சாப்பிடுவது வந்து முக்கியமாக நம்ம தூக்கத்தையும் வந்து கெடுத்துரும். உங்கள் செரிமான மண்டலம் வந்து சரியாக வேலை செய்யாது. ஸோ உங்களுக்கு வந்து தூக்கமும் வந்து இதனால் வந்து பாதிக்கப்படும். அதுவும் வந்து பலரும் வந்து செய்கிற இன்னொரு விஷயம் வந்து ஒரு பெரிய மீல் எடுப்பாங்க. லைக் மத்தியானம் ஒரு அஹ், ஒரு மணிக்கு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு ரெண்டரை ம- மூணு மணிக்கு போய் உடனே ஒரு டீ, பப்ஸு அந்த மாதிரி வந்து சாப்பிட்ற பழக்கம் வந்து பலருக்கு வந்து நிறையா ஸ்நாக்கிங், ரெண்டு மீல்ஸுக்கு நடுவில் ஸ்நாக்கிங் அந்த மாதிரி நீங்கள் செய்வது வந்து நம்ம செரிமான மண்டலத்தை வந்து மிக மிக பாதிக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு பெரிய உணவை சாப்பிட்டீங்க, குறைந்தது ஒரு இரண்டு மணி நேரமாச்சு நீங்கள் அதற்கு வந்து அடுத்த உணவு வந்து சாப்பிடுவதில் அது அடுத்த ஸ்நாக்கு தண்ணி தவிர நீங்கள் எதையை குடிச்சிங்கனாலும் அது வந்து நல்லது கிடையாது. உங்கள் செரிமான மண்டலத்துக்கு வந்து நல்லதில்லை. அப்போ தான் இந்த உங்கள் செரிமான மண்டலம் அந்த பழைய உணவை எப்ப- அப்படியே ஜீரணம் செய்து அதில் இருக்கும் ஊட்டச்சத்துக்களை எல்லாம் வந்து பிரித்து போதுமான பகுதிகளுக்கு, அஹ், அந்த உள்ளுறுப்புகளுக்கு வந்து அதை அனுப்பி கொண்டிருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் மறுபடியும் ஸ்நாக்ஸை உள்ளே தள்ளினீங்க அப்படின்னா இப்போ வந்து அந்த பழைய ஜீரணமும் பாதிக்கும், இப்போ இந்த புது புது ஜீரணமும் வந்து பாதிக்கும். இதனால் வந்து அசிடிட்டி உள்ளிட்ட பல சிக்கல்கள் வந்து நேரும். அதனால் நேரம் கிட்ட நேரத்திற்கு வந்து சாப்பிடுவது மற்றும் நள்ளிரவில் சாப்பிடுவது இது எல்லாவற்றையும் நாம் தவிர்ப்பது மிக மிக நல்லது. முடிந்தவரை உணவு அருந்தும் அந்த கால இடைவெளி வந்து எத்தனைக்கு எத்தனை குறைவாக இருக்கும். அதாவது வந்து ஒரு காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா சாயந்தரம் ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளே நீங்கள் நிறுத்திடுறது நல்லது. அதுக்கு பிறகு நீங்கள் எதுவுமே அடுத்த நாள் காலையில் வரைக்கும் எதுவுமே சாப்பிட வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து உங்கள் உணவு அருந்தும் அந்த விண்டோ என்பது வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரத்தை தாண்டவே வேண்டாம். பத்து, எட்டு, பன்னெண்டு இந்த மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் எல்லா மீல்ஸையும் முடிச்சுட்டு தினமும் வந்து ஒரு பதினாறு பதினாலு மணி நேரங்களுக்கு மேல் நீங்கள் உண்ணாவிரதம் இருப்பது மிக மிக நல்லது. நன்றி, வணக்கம்.